வணக்கம் மக்களே, நடராஜ பெருமானின் தாண்டவங்கள் குறித்து இப்பொழுது காண்போம். ஆகமங்கள் கூறும் 7 வகை தாண்டவங்கள். பெரும்பான்மையான திருக்கோயில்களில் கொலுவீற்றிருக்கும் கூத்துப்பெருமானின் திருவுருவங்கள் ஆனந்த தாண்டவ காட்சியையே காட்டுகின்றன. முன்கையில் உடுக்கை ஏந்த, இடது பின் கையில் மழுவெனும் தீயினை ஏந்த, வலது முன்னங்கையில் பாம்பினால் ஆன வளையல் திகழ அபய முத்திரையோடு ஒளிரும் இடது முன்னங்கை, கஜ அஸ்த முத்திரையோடு தூக்கிய இடது திருவடியை சுட்டியவாறு வலது பக்கமாக வளைந்திருக்கும். அபய முத்திரையோடு ஒளிரும் இடது முன்னங்கை கஜ அஸ்த முத்திரையோடு தூக்கிய இடது திருவடியை சுட்டியவாறு வலப்பக்கமாக வளைந்திருக்கும். ஊன்றிய காலில் கழன்றாடும் தெய்வத்தின் சடைமுடிகள் 5, 6, 7 அல்லது 11 பிரிவுகளாக பிரிந்து திருமுடியை சுற்றி பறந்து உலவும். திருமுடிக்கண் இடது சடைப்பகுதியில் பூமத்தம் மலர், பாம்பு, இளம்பிறை, கபாலம் முதலியன இடம்பெறும். கங்கை வலப்பக்க சடைமுடியில் ஒளிரும். வலதுகால் சற்று வளைந்து கரிய நிறமுடைய முயலகனின் முதுகின் மேல் ஊன்றியிருக்கும். வலது கால் சற்று வளைந்து கரிய நிறமுடைய முயலகனின் முதுகின் மேல் ஊன்றியிருக்கும். முயலகனோ வலமிடமாக படுத்துக்கொண்டு ஒரு பாம்போடு விளையாடிக்கொண்டு தன் கைகளையும் பாம்பு படம் எடுப்பது போன்று வைத்து கொண்டுள்ளான். முயலகன் ஆணவம், கண்மம், மாயையை குறிக்கின்றான். மேல் நிமிர்ந்திருக்கும் இரு தாமரை மலர்களை ஒத்து நிற்கும் பிரபை என்னும் சோதி ஜோதி தீயொத்து பின்னணியில் தோன்றும். மேல் நிமிர்ந்திருக்கும் இரு தாமரைகளை ஒத்து நிற்கும் பிரபை என்னும் ஜோதி தீயொத்து பின்னணியில் தோன்றும். சிற்பரத்தினம் என்ற நூல் இப்பிரபையை சூரிய மண்டலம் என சுட்டிக்காட்டுகின்றது. சிற்பரத்தினம் என்ற நூல் இப்பிரபையை சூரிய மண்டலம் என சுட்டிக்காட்டுகின்றது. முத்து, பாம்பு, மகிழமலர், கடற்சங்குகள், யானை தந்தங்கள், புலிப்பல், மணிகள் முதலியவற்றால் ஆகிய ஆமையோட்டை தொங்கவிட்ட கழுத்தணி இறைவனின் இறைவனின் கழுத்தை அழகு செய்கிறது. இடது திருக்காது பாத்திர குண்டலத்தையும் வலது திருக்காது மகர குண்டலத்தையும் அணிந்துள்ளன. திருவடிகளில் மணிகளாலான ஒரு தண்டையும் மற்றும் இருவேறு கோலமுடைய தண்டைகளும் இடைபெறுகின்றன. இந்நடனம் புஜங்க தரிசனம் எனப்படும். தூக்கிய திருவடி நின்ற திருவடியின் முழங்காலுக்கு மேல் தூக்கப்பட்டிருந்தால் இது புஜங்க லலிதம் எனப்படும். தூக்கிய திருவடி நின்ற திருவடியின் முழங்காலுக்கு மேல் தூக்கப்பட்டிருந்தால் இது புஜங்க லலிதம் எனப்படும். தில்லை பொன்னம்பலத்திலே வியாக்கிரபாதர் பதஞ்சலி முனிவர்கள் முன் ஆடிய நடனம் ஆனந்த தாண்டவம் என்று ஸ்தல புராணம் கூறுகிறது. தில்லை பொன்னம்பலத்திலே வியாக்கிரபாதர் பதஞ்சலி முனிவர்கள் முன் ஆடிய நடனம் ஆனந்த தாண்டவம் என்று ஸ்தல புராணம் கூறுகிறது. வியாக்கிரபாதருக்கும் பதஞ்சலி முனிவருக்கும் இல்லறம் பெரிதா துறவரம் பெரிதா என்ற குழப்பமான நிலை போட்டி வரும் பொழுது பட்டுக்கோட்டை அருகே உள்ள பரக்கலக்கோட்டையில் இறைவன் ஆலமரமாக நின்று இருவருக்கும் தீர்ப்பு வழங்குகிறார். பரக்கலக்கோட்டையில் மரமே தெய்வம், தெய்வமே மரம், ஆலமரமே தெய்வமாக வழிபாடு நடத்தப்படுகிறது. அங்கு கார்த்திகை மாதம் சோமவாரத்தில் மிகுந்த பூஜை நடைபெறும். தை மாதம் பொங்கலன்று மட்டும் பகலில் திறந்திருக்கும் விசேஷமான கோயில் இது. சிதம்பரம் ஸ்தலத்தை தரிசனம் செய்யும் அனைவருக்கும் ஆனந்த வாழ்க்கை தருவது ஆனந்த தாண்டவமாகும். ஆனந்த நடராஜர் சிவகாம சுந்தரி அம்மன் சன்னதி வழிபட்டு அனைவரும் நல்ல மிகுந்த புண்ணியங்களை பெறுவீர்களாக. 2 சந்தியா தாண்டவம். 3 உமா தாண்டவம். நெல்லை தாமிர சபையில் மண்டை ஓட்டை கையில் ஏந்தி தாண்டவமாடியதை குறிப்பிடுகின்றது உமா தாண்டவம். நெல்லை தாமிர சபையில் மண்டை ஓட்டை கையில் ஏந்தி தாண்டவம் ஆடியதை குறிப்பிடுகின்றது. இது முனிதாண்டவம் என்றும் கூறப்படுகிறது. இது முனிதாண்டவம் என்றும் குறிக்கப்படுகிறது. 4 கௌரி தாண்டவம். 5 காளிகா தாண்டவம். 6 திரிபுரா தாண்டவம். 7 சங்கரா தாண்டவம். இத்தாண்டவங்களை நாம் தரிசிக்கும் பொழுது சப்த நாடிகளும் ஒருங்கே செயல்படும். சப்த சுரங்கள் போல் நம் உடலில் தெய்வீக இசையால் மனம் கண்டிப்பாக நமக்கு நிம்மதியை கொடுக்கும். தில்லை நடராஜர் கோயிலுக்கு வந்து பாருங்க, நீங்க நினைக்காத எல்லாமே நடக்கும், நினைக்கிறது எல்லாமே நடக்கும், தீராத வினையெல்லாம் தீர்ந்து போகுங்க. தில்லை நடராஜர் கோயிலுக்கு வந்து பாருங்க, தீராத வினையெல்லாம் தீர்ந்து போகுங்க. ஓம் திருச்சிற்றம்பலம். ஓம் நமச்சிவாய. ஓம் சிவாய நம. ஓம் வயா நமசி. ஓம் கிரி நமச்சிவாய. ஓம் திருச்சிற்றம்பலம்.